வணக்கம்.
உங்க பேர் மாத்திரம் சொல்லிங்க.
என் பேர் டில்லி பாபு.
திலீபா, ஓகே.
இந்துஸில் வந்து மறுபிறவி இருக்குது, தப்பு எல்லாம் பண்ணாமல் நல்லது பண்ணணும், சத்தியப்படி இருக்கணும், தப்பெல்லாம் பண்ண அடுத்த பிறவி பிறப்போம் அப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் இஸ்லாமியத்தில் வந்து அந்த மறுபிறவியே இல்லை அப்படின்றாங்க. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
சரி, சொல்லுங்க.
இன்னும் இப்போ நாங்கள் ஒரு சகோதரர் 4 பேர் இருக்க வச்சுக்கோங்க. எனக்கு பசங்க இருக்காங்க, எங்கள் அண்ணனுக்கும் பசங்க இருப்பாங்க, என் தம்பி இருக்காங்க வச்சுக்கோங்க. எல்லாருமே நாங்கள் எப்படி இருப்போம்னா, எங்கள் பசங்கள்லாம் அண்ணன் தங்கச்சி அப்படி பழகுவாங்க, அப்படி இருப்பாங்க. நாங்கள் அப்படி தான் ஃபாலோ பண்ணுறோம். ஆனால்
கேளுங்க, எதுனாலும் கேட்கலாம், பிரச்சனை இல்லை.
அந்த மாதிரி திருமணம் பண்ணிக்கிறாங்க. அது எதனால் இன்னும் ஒரு தெரிஞ்சிருக்கேன். இது ரெண்டு கேள்வி.
ஓகே. சகோதரர் அவங்களும் நம்மகிட்ட கேட்கிற கேள்வி இரண்டு விஷயம். ஒன்று, இன்னைக்கு மத்த மத்த சமூகத்திலையும் மறுமை நம்பிக்கையை பத்தி மேலோட்டமா சொல்லி இருக்கிறாங்க. ஆனா மறுபிறவின்னு ஒண்ணு இருக்கும். இன்னைக்கு அதுல எந்த அளவுக்கு சொல்லுவாங்கன்னா, ஒருத்த வந்து இந்த உலகத்தை விட்டு இறந்து போய்விட்டால் அத்தோன்னு அவனுடைய வாழ்க்கை முடியாது, 7 பிறவி எடுக்கணும், இப்படி எல்லாம் சொல்லக்கூடிய நிலை மத்த மத்த மதங்கள்ல இருக்குது. இப்படி மறுபிறவி எடுக்கிற ஒரு தன்மை மற்ற மதங்களில் சொல்லப்படுகிறது. இஸ்லாத்துல அந்த மறுபிறவி தொடர்பாக என்ன சொல்லப்படுது, இது அவங்களுடைய முதலாவது விஷயம். நீங்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த உலக வாழ்க்கைங்கிறது ஒன்ஸ் ஒருக்கா உள்ளதுதான். நாம பிறந்து எத்தனை வருஷம் இந்த உலகத்துல வாழ்றோமோ, சில நேரங்கள்ல பிறந்த உடனே சில நபர்கள் இறந்து போகலாம், சில ஆட்கள் 50 வயசு வரை இருக்கலாம், சில ஆட்கள் 70 80 வயசு வரை இருக்கலாம். இந்த உலகத்துல எவ்வளவு நாட்கள் வாழ்றோமோ அதுதான் நம்மளுடைய உலக வாழ்க்கை. என்றைக்கு நமக்கு இந்த உலக வாழ்க்கையிலிருந்து ஒரு பிரிவு கிடைத்து விடுகிறதோ, நாம வந்து மரணத்தை தழுவ ஆரம்பிக்கின்றோமோ, அத்தோடு இஸ்லாமிய மார்க்கம் சொல்றது என்னன்னா, அதற்கடுத்து அந்த மனிதனுக்கும் இந்த உலகத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. எந்த அளவிற்கு இஸ்லாம் சொல்லுதுன்னா, ஒருவன் இந்த உலக வாழ்க்கையை விட்டு பிரிந்து விட்டால் பர்சகு இலா யௌமில் கியாமா, குர்ஆன்ல வரக்கூடிய ஒரு வாசகம். பர்சகு இலா யௌமில் கியாமானா என்ன அர்த்தம்? ஒட்டுமொத்த உலகமும் ஒரு நாள் அழிக்கப்படுமே, ஒட்டுமொத்த உலகமும் அழிக்கப்படுகிற அந்த நாள் வரை இவர் ஒரு திரை மறைவான ஒரு வாழ்க்கையில இருப்பார். அந்த வாழ்க்கையை நம்ம பார்க்க முடியாது. நாம நம்மளுடைய கண்களை கொண்டு நம்மளுடைய அறிவை கொண்டு நாம சிந்திச்சு பார்க்க முடியாது. இப்ப உதாரணத்திற்கு இன்னைக்கு ஒரு ஆள் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு, இன்னைக்கு அவருக்கு மரணம் வந்துருச்சுன்னு வைங்க. ஆனா உலகம் இன்னைக்கு அழிஞ்சு போயிடுச்சா? இன்னைக்கு அழிஞ்சு போகல. உலகங்கிறது இன்னும் பல நாட்கள் இருந்து என்றைக்காவது ஒரு நாள் ஒட்டுமொத்த உலகம் டெஸ்ட்ராய்டு, அது அழிக்கப்பட்டு விடும். அப்ப இன்னைக்கு ஒரு ஆள் இறந்து போறாருன்னா இன்னையில இருந்து உலகம் அழிக்கப்படுகிற அந்த நாள் வரை அவர் திரைவு மறைவிற்கு அப்பால் உள்ள ஒரு வாழ்க்கையில் இருப்பார். அந்த வாழ்க்கையில் அவங்களுடைய நிலை எப்படி இருக்கும்? அதைத்தான் இஸ்லாமிய மார்க்கம் கபர் வாழ்க்கை என்று சொல்லுகிறது. இஸ்லாத்துல நீங்க பாத்தீங்கன்னா அந்த வாழ்க்கையை தான் கபர் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. அந்த கபர் வாழ்க்கைனா என்ன? அதுல கூட இறைவன் இந்த உலகத்துல ஒருவர் நல்லவராக இருந்தால் அந்த திரைக்கு அப்பால் உள்ள வாழ்க்கையில இறைவனுடைய அந்த நிறைய இன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருப்பார்.
அதே மாதிரி இந்த உலகத்துல ஒருவர் கெட்டவராக இருந்தார், அவர் என்ன செய்வார்? இறைவனுடைய வேதனையை இப்போதே அனுபவிக்க ஆரம்பித்து விடுவார். உலகம் அழிக்கப்படுறதுக்கு முன்னாடியே, அந்த திரைவு மறைவுக்குள்ள அந்த வாழ்க்கைக்கு முன்னாடியே அவர் என்ன செய்யப்பட்டு விடுவார்? இறைவனுடைய வேதனைக்கு ஆளாகுவார். அப்ப நல்லவங்க இறைவனுடைய அந்த நிம்மதிக்குரிய ஒரு வாழ்க்கையில இருப்பதாகவும், கெட்டவர்கள் இறைவனுடைய வேதனையை அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலையில் இருப்பதாகவும், இந்த நிலை எதுவரை இருக்குமா? உலகம் அழிக்கப்படுற வரை இருக்குமா? அப்ப உலகம் அழிக்கப்பட்டாச்சுன்னா மீண்டும் நம்ம எல்லாரும் இறைவனால் ஒன்று திரட்டப்பட்டு, ஆரம்பத்துல உள்ள ஆள்ல இருந்து கடைசி வரை எல்லா நபர்களையும் இறைவன் ஒன்று திரட்டி நம்மை இறைவன் விசாரிப்பார். அப்ப இதுதான் இஸ்லாம் சொல்லுகிறது. அப்ப இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் நீங்க பாத்தீங்கன்னா இஸ்லாத்துல மறுபிறவி, இந்த உலகத்துல இப்ப ஏதோ தப்பு பண்ணிட்டோம், சரி ஏதோ இறந்து போயிட்டாலும் இன்னும் நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும், நமக்கு ஒரு அவகாசம் கிடைக்கும், அந்த அவகாசத்தை நாம திருத்திக்கிடலாம் என்கிற ஒரு நிலை இஸ்லாத்துல இல்லை. அதனால தான் இஸ்லாமிய மார்க்கம் முஸ்லிம்களுக்கு சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு அறிவுரை, நீங்க எந்த நல்லறத்தை செய்யறதா இருந்தாலும் நீங்க நல்ல ஆரோக்கியமா இருக்கும் போதே செஞ்சுக்குங்க. ஒருவேளை இறைவன் உங்களுடைய உயிரை கைப்பற்ற ஆரம்பித்து விட்டால், யாரு கெட்டவங்களா இருந்தாங்களோ, குர்ஆன்ல அந்த வாசகங்கள்லாம் வருகிறது, யாரு கெட்டவங்களா இருந்தாங்களோ அவங்க புலம்ப ஆரம்பிப்பாங்களா, இறைவா என்னுடைய உயிரை இப்ப நீ கைப்பற்றிராத, எனக்கு இன்னும் சில காலங்கள் வாழ்றதுக்கு அவகாசம் கொடு, உயிர் பிரிக்கப்படுற நேரத்திலேயே இன்னும் எனக்கு சில காலம் வாழ அவகாசம் கொடு, நீ இப்படி அவகாசம் கொடுத்தா இனிமே நான் நிறைய நல்ல காரியத்தை பண்ணிட்டு வந்துருவேன், அதே மாதிரி நான் நிறைய தான தர்மத்தில் ஈடுபட்டு வந்துருவேன், என்னுடைய உயிரை பறிச்சிடாத என்று உயிர் பிரிக்கிற தருவாயில அவன் இறைவனிடத்தில் அவகாசம் வைத்தாலும் அப்ப இறைவன் என்ன சொல்லி விடுவான்? உனக்கு எந்த அவகாசம் கிடையாது, உனக்கு இப்பதான் அதுக்குரிய நேரம் தெரிஞ்சிச்சா, இதுக்கு முன்னாடி நீ நல்ல ஆரோக்கியமாக இருந்தாயே, அப்போதெல்லாம் உனக்கு அந்த சிந்தனை வரல, எப்ப இந்த உலகத்தை விட்டு பிரிந்து செல்ல இருக்கிறாயோ இப்ப நான் என்னைய திருத்திக்கிடுறேன், நிறைய நன்மை செஞ்சுக்கிறேன்னு கேட்கிறியே, உனக்கு எந்த அவகாசமும் வழங்கப்படாது என்று இறைவன் சொல்வதாக குர்ஆன் சொல்லுகிறது. அப்ப இதுவும் மறுபிறவியை இஸ்லாம் முழுக்க முழுக்க மறுக்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. இந்த உலகத்துல நாம இருக்கிற வரதா எவ்வளவு வருடம் இருப்போம் அது நமக்கு தெரியாது, எப்ப நமக்கு மரணம் வரும், இறைவன் நம்முடைய மரணத்தை எப்ப வைத்திருக்கிறான் அது நமக்கு தெரியாது. ஆனால் அந்த மரணம் வருவதற்குள்ளாக நாம நம்முடைய வாழ்க்கையை சீர்படுத்தணும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. மறுபிறவியை இஸ்லாமிய மார்க்கம் எங்கேயுமே என்ன செய்யல, எங்களுக்கு அனுமதிக்கல. நாம் மரணித்து விட்டால் நாம இறைவனுடைய அடுத்த கட்ட வாழ்க்கையாக இருக்கிற அந்த கபர் வாழ்க்கைக்கு நாம் சென்று விடுவோம். திரும்ப ஒட்டுமொத்த உலகம் அழிக்கப்பட்ட பிறகு நாம் இறைவனுடைய விசாரணை மன்றத்தை சந்தித்து இந்த உலகத்தில் நாம எப்படி நடந்துகிட்டோமோ அதற்கேற்ப நல்லவர்களுக்கு சொர்க்கமும் பாவம் செய்தவர்களுக்கு நரகமும். இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய கான்செப்ட். இது அவங்களுடைய முதல் கேள்விக்கான பதில். இரண்டாவது, நம்மள நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு சந்தேகம், இன்னைக்கு மத்த மத்த சமூகத்துல ஒரு பெண் இருக்கிறாங்கன்னு வைங்க, அவங்களுடைய சகோதரியினுடைய மகன்களுக்கெல்லாம் சகோதரனுடைய மகனையும் இவங்க மகளுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்க மாட்டாங்க. கல்யாணம் முடிச்சு வைக்கிறதா இருந்தா யாருக்கு கல்யாணம் முடிச்சு வைக்க மாட்டாங்க? தன்னுடைய வயிற்றுல பிறந்த அண்ணன் தங்கச்சிக்கும் கல்யாணம் முடிச்சு வைக்க மாட்டாங்க. அதே மாதிரி தன்னுடைய சகோதரியினுடைய மகனுக்கு, அதாவது சித்தியினுடைய மகனுக்கோ சித்தியினுடைய மகளுக்கோ இப்படி கல்யாணம் முடிக்கிற ஒரு பழக்கம் மத்த மத்த சமூகத்துல இல்ல. ஆனா முஸ்லிம்கள் நீங்க சர்வ சாதாரணமா சித்தியுடைய பிள்ளைங்களை எல்லாம் திருமணம் முடிச்சுக்கிடுறீங்களே, இது அண்ணன் தங்கச்சி முறையாக இருக்கக்கூடிய உங்களுக்கு மத்தியில் திருமண பந்தத்தை ஏற்படுத்துவது இது சரியான்னு கேட்கிறாங்க. இஸ்லாத்துல நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அந்த சகோதர, பொதுவா எல்லாருமே சகோதர சகோதரிகள் தான். இஸ்லாத்தினுடைய அடிப்படை கான்செப்டே இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எந்த மதத்தை சேர்ந்தவங்களா இருக்கட்டும், எந்த நாட்டுல உள்ளவங்களா இருக்கட்டும், எந்த மொழி பேசக்கூடியவங்களா இருக்கட்டும், நம்ம எல்லாருடைய தாய் தந்தை யாருன்னு பார்த்தால் ஆரம்பத்தில் ஆதாம் என்பவரை படைத்ததாக இஸ்லாம் குறிப்பிடுகிறது. ஆதாமுக்கு அடுத்தபடி ஆதாமுடைய அந்த துணையாக ஹவ்வா என்பவரை, அதுதான் ஏவாள்னு சொல்லுவாங்க. அந்த ஆதாம் ஏவாள் இருக்கிறாங்களே, அவர்கள் தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய முதல் மனிதர்கள். அவங்க மூலமாக பிறந்து வந்து பல்கி பெருகியவர்கள் தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய அத்துணை உலக மக்களும். அப்ப அந்த அடிப்படையில பார்த்தாலும் நம்ம எல்லாரும் சகோதர சகோதரிகள் தான். இந்த அடிப்படையில சகோதர சகோதரிகளா இருந்தாலும் அதுல வந்து உண்மையான அந்த சகோதரத்துவம் எதுல வருது அப்படின்னு கேட்டா, ஒரு தாயினுடைய வயிற்றில் பிறப்பதுதான் உண்மையான சகோதரத்துவமாக இஸ்லாம் சொல்லுகிறது. இப்ப என்னுடைய தாய் இருக்கிறாங்க, என்னுடைய தாயினுடைய வயிற்றிலே, என்னுடைய தாயினுடைய கருவிலே எத்தனை பேர் பிறக்கிறாங்களோ, ஆண் குழந்தைங்க இருந்தால் அவங்க என்னுடைய உடன் பிறந்த சகோதரர், அவங்க இவங்க தான் என்னுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை வருவாங்களே ஒழிய இவங்களை நான் திருமணம் முடிக்க முடியாது. இப்ப எனக்கு ஒரு தங்கச்சி இருந்து, அல்லது எனக்கு சொந்தம் என்னுடைய தாயின் மூலம் ஒரு அக்கா இருந்து, என்னுடைய தாயினுடைய கருவில் பிறந்த என்னுடைய அந்த சகோதரர் சகோதரி, இவங்களை வந்து நான் என்ன செய்ய முடியாது, நான் திருமணம் முடிக்க முடியாது. அந்த சகோதரத்துவ பந்தம்னா இதுதான். சரி, இப்ப இது சித்தியினுடைய மகனுடைய நிலை என்ன? அதே மாதிரி பெரியம்மாவினுடைய மகனுடைய நிலை என்ன? அதே மாதிரி தந்தையிலேயும் சித்தப்பா பெரியப்பாவினுடைய மகனுடைய நிலை என்ன? அது உறவு முறையில சகோதரர்கள் என்று சொல்லிக் கொண்டாலும் அது உண்மையான சகோதரத்துவத்தை அதை ஏற்காதுங்க. உண்மையான சகோதரத்துவமாக அது இருக்காது. இன்னும் ஈஸியா புரிஞ்சுக்கிறதா இருந்தா, உங்களுக்கு ஈஸியா சொல்றதா இருந்தா, இன்னைக்கு மத்த மத்த சமூகத்துல சித்தியினுடைய மகனை நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்க மாடுக்கிறோம். அதே மாதிரி சித்தப்பா பெரியப்பாவினுடைய மகனையோ மகளையோ நம்ம குடும்பத்துல உள்ளவங்களுக்கு கல்யாணத்தை முடிச்சு கொடுக்க மாடுக்கிறோம். அதே நேரத்துல அத்தையினுடைய மகனுக்கு என்ன செய்யறோம்? நம்ம வீட்டுல உள்ளவங்களை கல்யாணம் முடிச்சு கொடுக்கிறோம். நீங்க அதுவே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். சித்தியினுடைய பிள்ளைக்கு நம்ம கல்யாணம் முடிச்சு கொடுக்க மாட்டேங்கிறோம். அதே சித்திக்கு மீச முளைச்சிட்டா மாமாவா போயிடுவாங்கல்ல. சித்தியோடு உடன் பிறந்தவங்க மாமா தானே. இப்ப ஒரு தாய் இருக்கிறாங்கன்னு வைங்களேன், அந்த தாயோடு அந்த அக்கா தங்கச்சி இருக்கிறாங்கன்னு வைங்க, அவங்கள நாம சித்தின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். தன்னுடைய தாயோடு கூட பிறந்த தங்கச்சியை, அந்த பெண்ணை சித்தின்னு சொல்றோம், அவங்க பிள்ளைய கல்யாணம் முடிக்க மாட்டேங்கிறோம். அதே தன்னுடைய தாயோடு கூட பிறந்த ஒரு சகோதரன், தாய் மாமா, தாய் மாமா பிள்ளைக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்கறது யாரும் தப்புன்னு சொல்றாங்களா? அப்ப இதுல என்ன லாஜிக் இருக்குது? அவங்க ரெண்டு பேருமே நம்ம தாயோடு பிறந்தவங்க தான். தாயோடு பிறந்த அக்கா தங்கச்சினா அவங்க பிள்ளைய கல்யாணம் முடிக்க கூடாது. தாயோடு பிறந்த அண்ணன் தம்பினா அந்த தாய் மாமா பிள்ளைய கல்யாணம் முடிச்சுக்கிடலாம்னா அப்ப அது லாஜிக் இல்லாத ஒன்றாக இருக்கிறது. நீங்க சித்தியினுடைய பிள்ளைய கல்யாணம் முடிக்க கூடாதுன்னா தாய் மாமா பிள்ளைய கல்யாணம் முடிக்க கூடாது. ஏன்னா அவங்களும் நம்மளுடைய உறவு முறையில் உள்ளது தானே. அப்ப இது லாஜிக் அடிப்படையில் பார்த்தால் நீங்க மத்த மத்த சமூகத்துல இருக்குதுன்னா நாம அந்த இதுக்கு உள்ள வர விரும்பல. ஆனால் இதுல நீங்க லாஜிக்கின் அடிப்படையில பார்த்தால் சித்திக்கு என்ன நிலையோ அதே நிலைதான் தாய் மாமாவுக்கு வரும். அதே மாதிரி ஆண் இன்னைக்கு நம்ம அப்பா இருக்கிறாரு, அப்பாவோடு பிறந்த அக்கா தங்கச்சி இருக்கிறாங்கன்னு வைங்க, நம்ம அத்தை, அத்தையினுடைய பிள்ளைக்கு நம்ம பிள்ளைய கல்யாணம் முடிச்சு கொடுக்கிறோம். அப்பாவோடு பிறந்த அத்தை இருக்கிறாங்களா இல்லையா, அந்த அத்தையினுடைய பிள்ளைக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்கிறோம். அதுவே அப்பாவோடு பிறந்த ஆண் பிள்ளையா இருந்துட்டாங்கன்னா, பெண் பிள்ளையா இருந்தா அப்பாவோடு பிறந்தவங்கள அத்தைன்னு சொல்றோம். அதுவே அப்பாவோடு பிறந்த ஆணாக இருந்துட்டா சித்தப்பா பெரியப்பா. அப்ப இந்த அத்தையினுடைய பிள்ளைய கல்யாணம் முடிக்கிறது பிரச்சனை இல்லைன்னா சித்தப்பா பெரியப்பா மக்களை ஏன் கல்யாணம் முடிக்க கூடாது? நீங்க உறவு முறைக்காக தம்பின்னு சொல்லிக்கிடுங்க, அண்ணன்னு சொல்லிக்கிடுங்க. அந்த லாஜிக் அடிப்படையில இஸ்லாம் இதைத்தான் பாருக்கு. திருமணம் முடிப்பதாக இருந்தால் நீங்க யாரை திருமணம் முடிக்க கூடாதுன்னு இஸ்லாம் சட்டம் சொல்லும் பொழுது, நான் என்னுடைய சித்தியை திருமணம் முடிக்க கூடாது, அது நேரடியான தடை இருக்கிறது. நான் என்னுடைய அத்தையை திருமணம் முடிக்க கூடாது, அது நேரடியான தடை இருக்கிறது. நான் என்னுடைய தாய் மாமாவை திருமணம் முடிக்க கூடாது, அது நேரடியான தடை இருக்கிறது. நான் என்னுடைய சித்தப்பாவை திருமணம் முடிக்க கூடாது. ஒரு பெண்ணா இருக்கிறாங்கன்னு வைங்க, அவங்க அவங்களுடைய தந்தை அப்பாவோடு பிறந்த அண்ணன் தம்பி சித்தப்பா, அந்த சித்தப்பாவை திருமணம் முடிக்க கூடாது. இதைத்தான் இஸ்லாம் தடுக்குதே ஒழிய, அவங்களுடைய பிள்ளை என்று வந்து விட்டால் அவங்களுடைய பிள்ளைகள் அதை என்ன செஞ்சுக்கிடலாம், அது தாராளமாக திருமணம் முடித்து கொடுக்கலாம் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. அப்ப இஸ்லாம் பார்க்கிற லாஜிக் அதுதான். அத்தையினுடைய மகனை கல்யாணம் முடிக்கலாம்னா அந்த அத்தையோடு உடன் பிறந்த அண்ணனாக இருக்கிற அந்த பெரியப்பாவினுடைய மகனையே கல்யாணம் முடிக்க கூடாது. சித்திக்கு அதே மாதிரி தாய் மாமா, தாய் மாமா பிள்ளைய கல்யாணம் முடிக்கலாம்னா அந்த தாய் மாமாவோடு பிறந்த தங்கச்சி அவங்க பிள்ளையே கல்யாணம் முடிக்க கூடாது. அப்ப அது திருமணம் முடிக்கிறது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அது சகோதரத்துவம் என்கிற அடிப்படையில வராது. அப்ப இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த சகோதரத்துவம் என்பது பொதுவா எல்லாருமே ஒரு தாய் ஒரு தந்தை மக்கள் அது ஆரம்பத்துல உள்ளது. அதற்கு அடுத்து நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா திருமணம் முடிக்க கூடாத அண்ணன் தம்பி உறவு என்பது, திருமணம் முடிக்காத அக்கா தங்கச்சி என்ற உறவு என்பது ஒரு தாயினுடைய வயிற்றில் பிறந்தவங்க அவங்களைத்தான் இஸ்லாமிய மார்க்கம் அந்த சகோதரனாக பார்க்கிறது, சகோதரியாக பார்க்கிறது. அவங்கள நீங்க கல்யாணம் முடிக்காதீங்க. இதுதான் மார்க்கம் சொல்லக்கூடிய சட்டம். இதுல கூடுதலாக இன்னைக்கு நம்ம நாட்டுல எடுத்துக்கிட்டீங்கன்னா பொது சிவில்னு ஒரு சட்டத்தை உள்ள கொண்டு வர்றாங்க. அதையும் இந்த இடத்துல விளக்குனால் கொஞ்சம் பொருத்தமாக இருக்கும். நாங்க என்ன செய்ய போறோம், பொது சிவில் சட்டத்தை நாங்க கொண்டு வர போறோம் அப்படின்னு இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்பட்டால் இதுல வந்து முஸ்லிம்கள் நாங்க அதை கடுமையாக எதிர்க்கிறோம். பாதிப்பு முஸ்லிம்களுக்கு மட்டும் இல்ல, இந்துக்களுக்கே அதுல பாதிப்பு இருக்குது. இப்பயே நம்மளுடைய இந்தியாவுல ஒரே ஒரு மாநிலத்துல பொது சிவில் சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வர்றாங்க. அப்படி நடைமுறைக்கு கொண்டு வந்து அங்கே டிக்ளேர் செய்கிறார்கள், ஒருவர் தன்னுடைய தாய் மாமாவை திருமணம் முடிக்க கூடாது, தாய் மாமாவை திருமணம் முடிக்க கூடாதுன்னு இஸ்லாமும் சொல்லுது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இந்து சமூகத்துல உள்ளவங்க அவங்க நம்பிக்கையின் அடிப்படையில தாய் மாமாவை இன்னைக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, திருமணம் முடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்பட்டால் இந்துக்கள் எந்த நம்பிக்கையில் இருக்கிறாங்களோ தாய் மாமாவை திருமணம் செய்தால் அது வந்து சட்டத்திற்கு புறம்பான திருமணம்னு சொல்றாங்க. அதே மாதிரி நாங்க திருமணம் முடிக்கக்கூடிய அந்த சித்தி மகனை, பெரியப்பா மகங்களை, இவங்களை திருமணம் முடிக்கிறது, அதுவும் அந்த பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்பட்டால் இதுல பாதிப்பு வந்து முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, இந்துக்கள் கூட அவங்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில கூட என்ன செய்ய முடியாது, அந்த திருமணத்தை கடைபிடிக்க முடியாது. அதையும் ஒரு கூடுதல் தகவலாக சொல்லிக் கொள்கிறோம்.